BIKE ELECTRICIAN NAGERCOIL Malini. KTM RC 200. இந்த வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டியில் வந்து பேட்டரியில் சார்ஜ் ஏறலாம். அதாவது பேட்டரியை ஃபுல் சார்ஜ் பண்ணிட்டு கஸ்டமர் வந்து வண்டி ஓட்டுவாங்க. சார்ஜ் இருக்கிறது வரைக்கும் வண்டி ஓடும். சார்ஜ் தீர்ந்ததுக்கப்புறம் வண்டி ரன் ஆகாது, வண்டி ஆஃப் ஆகிடும். கஸ்டமர் வந்து இப்படி 2-3 தடவை பேட்டரியில் சார்ஜ் பண்ணி சார்ஜ் பண்ணி வண்டி ஓட்டியிருக்காங்க. எதனால் சார்ஜ் ஏறல அப்படிங்கிறதுக்காக நம்மகிட்ட கொண்டுட்டு வந்திருந்தாங்க. நம்ம வந்து RR UNIT பக்கம் இருக்கிற அந்த சைட் கவர் மட்டும் பிரிச்சுட்டு magnatic coil போயிருக்குதா இல்லைன்னா RR UNIT போயிருக்குதாங்கிறது நம்ம ஈஸி மெத்தடில் நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். நம்மக்கிட்ட வண்டி வரும்போது பேட்டரி வந்து ஃபுல் டெத்தாக இருந்தது. நம்ம வந்து இப்போ பேட்டரியில் ஃபுல் சார்ஜ் பண்ணிவிட்டு இப்போ வண்டியில் சார்ஜ் ஏறுதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஃபுல் RPM கொடுத்ததுக்கு அப்புறமுமே வந்து வண்டியில் சார்ஜ் ஏறவே இல்லை. பாருங்கள், உங்களுக்கு இப்போ பார்த்தாலே தெரியுது 12.55க்கு மேலே சார்ஜ் ஏறவே இல்லை. அதனால தான் பேட்டரியில் வந்து சார்ஜ் இருக்கிறது வரைக்கும் வண்டி ஓடிட்டு அதுக்கப்புறம் வந்து வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. நம்ம வந்து உள்ளே இருக்கக்கூடிய magnatic coil நல்லா இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அதாவது RR யூனிட்டுக்கும் மேக்னெட்டிக் காயிலுக்கும் அந்த நடுவில் வரும் இல்லையா சாக்கெட், அது வந்து அந்த டேங்குக்கும் அடியில் வரும். அப்போ வந்து நம்மளுக்கு அந்த ஒயர் வச்சு நம்ம டச் பண்ணி பார்க்க முடியாது. இதுக்காக ஒரு சிம்பிள் மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேஸ்ட் RR யூனிட்டோட சாக்கெட் இருக்குது இல்லையா, அதை கட் பண்ணிட்டு நம்ம உள்ளே இருக்கக்கூடிய மேக்னெட்டிக் காயிலோட அந்த சாக்கெட்டோட நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணிட்டு 3 ஒயர் இந்த மாதிரி நம்ம லென்த்தாக எடுத்து விட்டாச்சுன்னா நம்மளுக்கு செக் பண்ணி பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஒயர் வந்து நம்ம டச் பண்ணும்போது ஸ்பார்க் வந்து அதிகமாக வரணும். இதில் வந்து ஸ்பார்க் வந்து ரொம்ப மைல்டாக வருது. இன்னொரு லைனில் வந்து ஸ்பார்க் வரவே இல்லை அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய magnatic coil தான் ஃபால்ட்டு. உள்ளே இருக்கக்கூடிய மேக்னெட்டிக் காயிலில் 2 கோர் அல்லது 3 கோர் வந்து எரிஞ்சிருக்கும். அதாவது சிங்கிள் கோர், ஒரே ஒரு கோர் எரிஞ்சுது அப்படின்னா ஸ்பார்க்கு கொஞ்சம் அதிகமாக வரும். இதில் வந்து அந்த அளவுக்கு வராததுனால உள்ள 2-3 கோர் எரிஞ்சிருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம மேக்னெட்டிக் காயிலை கழட்டி நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம இப்போ மேக்னெட்டிக் காயிலை கழட்டிட்டோம். பாருங்கள், இப்போ கழட்டிட்டோம். உள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. உள்ள மேக்னெட்டிக் காயிலில் பாருங்கள் 3, 6, 8 கோர் எரிஞ்சிருக்குது. அதே மாதிரி கீழேயும் பாருங்கள், கீழேயும் 2 கோர் மைல்டாக எரிஞ்சிருக்குது. இந்த கம்ப்ளைண்ட்னால தான் பேட்டரியில் சார்ஜ் ஏறலை. எதனால் அந்த காயிலும் எரிஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டியில் ஆயில் லெவல் கம்மியாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரதான் செய்யும். அதனால் இந்த மாதிரி வண்டி வச்சிருக்கக்கூடியவங்க மைன்யூட்டாக நீங்கள் நோட் பண்ணிவிட்டு எந்த டைமில் ஆயில் சேஞ்ச் பண்ணணுமோ அந்த டைமில் ஆயில் வந்து கரெக்டாக நீங்கள் சேஞ்ச் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஆயில் லெவல் கம்மி ஆகாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் நம்ம தடுக்கலாம். நம்ம இப்போ புது மேக்னெட்டிக் காயில் வாங்கி போட்டாச்சு. ஒரிஜினல் KTM magnetic coil நம்ம வாங்கி போட்டாச்சு. இதோட ப்ரைஸ் வந்து 1715 ரூபாய் வருது. இந்த மாதிரி பேட்டரியில் சார்ஜ் ஏறாத கம்ப்ளைண்ட் அப்படி உங்களுக்கு இருக்கும்போது அடிக்கடி பேட்டரி நீங்கள் சார்ஜ் பண்ணி சார்ஜ் பண்ணி நீங்கள் வண்டி ஓட்டுனீங்க அப்படின்னா வண்டியில் இருக்கக்கூடிய RR யூனிட்டும் ஃபால்ட் ஆகிறதுக்குள்ள சான்சஸ் நிறைய இருக்குது. நம்ம வண்டியில் இப்போ புது மேக்னெட்டிக் காயிலை நம்ம ஃபிட் பண்ணிட்டோம். வண்டியில் சார்ஜ் எவ்வளவு ஏறுது அப்படிங்கிறத நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பேட்டரியில் வந்து நம்மளுக்கு 13.33 இருக்குது. இப்போ நம்ம கீ ஆன் பண்ணிவிட்டு வண்டியை நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். வண்டியில் சார்ஜ் நம்மளுக்கு இப்போ சூப்பராக ஏறுது. பாருங்கள், 14 வரைக்கும் நம்மளுக்கு சார்ஜ் வருது. இந்த வண்டியில் ரெகுலேட்டர் வந்து நல்லா இருக்குது, ரெகுலேட்டர் வீக் ஆகலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.